அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரக்தியிலிருந்து வெளிப்படுவது எப்படி? இந்த விரக்தி மற்றும் தனிமை இந்த மாதிரியான அந்த உணர்வுகளிலிருந்து நம்ம எப்படி வெளிவர போகிறோம், இந்த Ho'oponopono பயிற்சி மூலமாக நம்ம எப்படி வெளிவர போகிறோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமான டாபிக். சுவாரஸ்யத்தை விட உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. ஸோ வீடியோவை கடைசி வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்க, விரக்தி அது எதனால் வருது, எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய வேலையில் இருப்பாங்க, நல்லாவே சம்பாதிப்பாங்க, நல்லாவே இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த மன நிறைவே இருக்காது, ஒரு விரக்தியிலே இருந்துகிட்ருப்பாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு பேஷன் இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனாலுமே கூட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சில நிர்பந்தத்தால், சந்தர்ப்பம் சூழ்நிலைகளால் வேற ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவருக்கு வந்து ஒரு பேஷன் வந்து பாட்டு பாடணும், இல்லை நடிக்கணும், இல்லை வந்து படம் எடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகணும், இல்லை வேறு எந்த பிளேயர் ஆகணும், அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான ஒரு டேலண்டட் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும். ஆனாலுமே கூட அவங்க குடும்ப சூழ்நிலைகளால் அதில் போக முடியாமல் அவங்க வந்து வேற ஒரு வேலையில் வேலை வழி இல்லாமல் செஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வேலையை செய்யும் பொழுது அவங்க சம்பாதிப்பாங்க, ஃபேமிலி இருக்கும், எல்லாமே இருக்கும், பணமும் வரும். பட் இருந்தாலுமே அந்த விரக்தியும் கூடவே இருந்துட்டுருக்குங்க, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. ஈவன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் போவாங்க, போனால் கூட அவங்களால அந்த சந்தோஷத்தை ஃபுல்லாக கொண்டு வர முடியாது. ஒரு சினிமாவுக்கு போனால் கூட அந்த விரக்தி உள்ளக்குள்ளே தான் இருந்துகிட்டே இருக்கும். அந்த முழுமையான சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்காது. காரணம் வந்து ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிறாங்க இல்லையா, அந்த சலிப்பு ஏற்பட்டு விடும். ஆனால் அந்த ஒரே வேலை வந்து அவங்களுக்கு பிடித்தமான வேலை, சுவாரஸ்யமான வேலையாக இருந்ததுன்னா அந்த மாதிரியான சலிப்பு, அந்த விரக்தி ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழைய விஷயம், ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு நடந்திருக்கும், இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நடந்திருக்கும், இவங்களை இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை இவங்களை ஏமாற்றிருப்பாங்க, இல்லை தவறாக பேசியிருப்பாங்க. அதை அடிக்கடி மனசு வந்து திரும்ப திரும்ப அதை ஓட்டிக்கிட்டே இருக்கும், ஆசை போட்டுக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் வந்து ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கும். சாரி, ஃப்யூச்சர் வந்து என்ன யோசிக்கும், எப்போ வந்து நான் அடுத்த மாதம் எப்படி இஎம்ஐ கட்டுறது, எப்படி பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, டூர் போகிறோம் அதுக்கு பணம் கட்டணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் பாஸ்ட் ஃப்யூச்சர் இந்த மைண்டில் நீங்கள் படுத்தாலும் சரி நடந்தாலும் சரி உங்களை ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா அது ஒரு விரக்தியான ஒரு மனநிலையை கொண்டு வரும், அதுவும் ஒரு சலிப்பு கொண்டு வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களால் அந்த விரக்தி வரலாம். அதுக்கு மட்டும் இல்லாமல் சில விஷயம் வந்து நம்ம எவ்வளோ செய்கிறோம், ஆனால் நம்மளை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்றாங்களே அப்படின்னு நினைக்கும் போதும் ஒரு விரக்தி ஏற்பட்டுவிடும். என்னடா இது, நம்ம இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி எல்லாமே இந்த ஃபேமிலிக்காக நம்ம இவ்வளோ செய்கிறோம், ஆனாலுமே ஈஸியாக வந்து அவங்க வந்து அதை புரிஞ்சிக்காமல் எனக்கு என்ன வேணும், நான் என்னென்ன பண்ணுறேன்றதை புரிஞ்சிக்காமல் என்னுடைய சாக்ரிஃபைஸை வந்து அவங்க புரிஞ்சிக்கலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது பொதுவானது. அவங்க நினைக்கும் பொழுது அந்த விரக்தி ஏற்படுங்க. ஸோ இந்த விரக்தி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலிப்பாக மாறும். அது கொஞ்ச நாளில் வந்து ஒரு தனிமையான ஒரு ஃபீலிங்ஸை கொண்டு வந்துடும். என்னடா இது, நமக்கு யாருமே இல்லை, எதுக்குடா நான் வாழணும், என்னடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, எதுக்காக நான் வாழணும், நான் வாழ்றதுல ஒரு அர்த்தமே இல்லை, என்ன பாயிண்ட் நான் வாழ்கிறதுக்கு, இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரி கேள்விகள் திரும்ப திரும்ப உங்கள் மனசில் புகுந்து புகுந்து உங்களை குழப்பி உங்களை ஒரு வழி பண்ணிடும், உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிடும். கடைசி வரையிலையுமே நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்கன்னா, இதை பற்றி உங்களுக்கே தெரியாது, பட் சப்கான்ஷியஸ் மைண்டில் இதெல்லாம் உள்ளே புகுந்து உங்களை டெய்லி உங்களை அறியாமையே வந்து கொண்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று நடக்குது, எதுக்கு நான் விரக்தியாக இருக்கேனே எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பை நடத்திக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து ரொம்ப முத்தி ரொம்ப தப்பான முடிவுக்கெல்லாம் போகிற அளவுக்குலாம் கூட நிறைய நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ரீசர்ச்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உறவினர்கள், தெரிந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்பொழுது இதுதான் நடக்குது. ஸோ அதுதான் வந்து இப்போ நம்ம ஒரு பயிற்சியாக நம்ம இங்கே எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக வெளியே நம்மளால் கண்டிப்பாக வெளியே வர முடியும். நீங்களே ஜஸ்ட் ஒரு 1 மினிட் இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த பிரச்சனை எல்லாமே ஃப்ரீ ஆயிடுச்சு, வேறு வழி இல்லை, நீங்கள் இந்த வேலை தான் செஞ்சாகணும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் தான் இருந்தாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. இருந்தாலும் மனசு விரக்தியாக இருக்குது, அந்த வலியோடு இருக்கீங்கன்னா அந்த வலியை நம்ம அதுலேருந்து எப்படி தூக்கலாம் அப்படின்றதுக்கான பயிற்சி தான் இந்த Ho'oponopono பயிற்சி. இது நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆகும். ரெண்டாவது, இந்த விரக்தியெல்லாம் உங்களை விட்டு போகும், வாழ்க்கை வந்து சந்தோஷமாகவும் இனிமையானதாகவும் கண்டிப்பாக மாறும். ஸோ இதுதான் இந்த வீடியோவுடைய முக்கியமான குறிக்கோளே. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் அவதிப்படுறீங்கன்னா உங்களுக்கான இந்த வீடியோ தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனாலும் இது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். இப்போது என்னுடைய பேர் வந்து DILLIBABU. நான் ஒரு Ho'oponopono பயிற்சியாளர். Ho'oponopono மட்டும் இல்லாமல் NLP, then relationship, then law of attraction, இந்த மாதிரி பயிற்சியும் எங்கள் மாணவர்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இதை பற்றி நீங்கள் ஆழமாக கற்றுக்கணும், உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு மேலே உயர்வான நிலைக்கு கொண்டு போகணும், எல்லாத்தையும் எங்களால் சமாளிக்க முடியும்னு சந்தோஷமான கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த நம்பரில் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதற்கான வந்து தகவல் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ இந்த பயிற்சியை பற்றி நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே நான் சொல்கிற அந்த 3 கேள்விகள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எதனா ஒரு இப்போ இந்த விரக்தின்னு அப்படி நம்ம இந்த டாபிக் எடுத்துருக்கோம் இல்லையா, எதனா ஒரு இன்சிடென்ட் எடுத்துங்க. அது நீங்கள் நினைக்கும் பொழுது உங்கள் மனசு அப்படியே விரக்தி ஆகுது இல்லையா, அந்த இன்சிடெண்ட்டை கொண்டு வாங்க. அந்த இன்சிடெண்ட்டை கொண்டு வரும்போது என்ன மாதிரியான ஒரு இந்த விரக்தி ஃபீலிங்ஸ் எவ்வளோ லெவலில் இருக்குது அப்படின்றத நீங்கள் கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 1 to 10 scale rating வச்சுப்போம். 10ன்றது ஹையஸ்ட். அந்த 10 வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உங்களால் எந்த ஆக்ஷனுமே பண்ண முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக மைண்ட் எங்கே தெரியுமா, சூசைடல் தாட் தான் வரும். ஸோ 10 is outer, அதாவது சூசைடல் தான் 10. 8, 9 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது, அப்படியே மனசுலாம் ரொம்ப பாரமாக இருக்குது, பேச முடியல, அதுதான் வந்து 8 and 9. 7, 6உம் கொஞ்சம் ஹை. ஸோ 4, 5 is medium. இந்த மாதிரியான ஸ்கேல் ரேட்டிங்ஸை நீங்கள் பிரித்து வச்சுக்கிட்டு அந்த சம்பவத்தை நினைங்க. அது நினைக்கும் போது அந்த விரக்தி எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத நோட் பண்ணுங்கள். மூணாவது கொஷின், எத்தனை காலமாக இது இருக்குது? 10 நாளாக இருக்குது, 10 மாதமாக இருக்குது, 5 வருஷமாக இருக்குது, 10 வருஷமாக இருக்குது, 20 வருஷமாக இருக்குது. சில பேர் 20 30 வருஷமாலாம் சொல்லியிருக்காங்க, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே கேள்வியை வந்து இப்போ நம்ம டெமோ முடிஞ்சிட்ட பிறகு நீங்கள் இதே கேள்வியை திருப்பி உங்களை நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, கேட்பீங்க, கம்பேர் பண்ணுவீங்க. அப்போ தான் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸால் என்ன உங்களுக்கு கிடச்சிருக்குன்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டெமோக்குள்ளே போவோம். எல்லாம் வந்து நல்லா மூச்சு இழுத்து விட்டுங்க, நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நேராக உட்காருங்க, முதுகை நல்லா நேராக வச்சுக்கிட்டு மூச்சு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மூச்சு 2 தடவை விடுங்க. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நான் என்னுடைய இந்த விரக்தி, சலிப்பு மற்றும் தனிமை போன்ற இந்த உணர்வுகளுக்கு நானே முழு பொறுப்பேற்கிறேன். இந்த எதிர்மறையான உணர்வுகளான சலிப்பு, விரக்தி, தனிமை இதனை விரட்ட எந்த பயிற்சியும் மேற்கொள்ளாததற்காக நானே முழு பொறுப்பேற்கிறேன். இவைகள் தானாக உருவாக்கப்பட்டவை அல்ல. இவை அனைத்தும் என்னுடைய ஃப்ரீக்குவன்சி அதனின் விளைவாகவே எனக்கு நேர்ந்திருக்கிறது. இது என்னுடைய பழக்கங்கள், பேட்டர்ன் என்று நான் உணர்கிறேன். இதற்கு நான் முழு பொறுப்பும் ஏற்கிறேன். நான் என்னை மிகவும் தரக்குறைவாக எண்ணியதற்காக வருந்துகிறேன். நான் என்னையே பல முறை இன்சல்ட் செய்ததற்காக வருந்துகிறேன். நான் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காததற்காக வருந்துகிறேன். எனக்கு நடந்த நல்லவைகள் அதை பற்றி நினையாமல் எனக்கு நடந்த ஒரு சில தீமைகளை பற்றியே திரும்ப திரும்ப நினைத்து என்னை நொந்து கொண்டதற்காக என்னை மன்னிக்கவும்.
நான் என்னை நம்பாமலும் இந்த பிரபஞ்சத்தை நம்பாமலும் இருந்ததற்காக என்னை மன்னிக்கவும். நான் என்னை மிகவும் குறைவாக எடை போட்டதற்காக என்னை மன்னிக்கவும். எனக்கு தேவையான அன்பை நான் என்னிடமே தேடாமல் பிறரிடம் தேடியதற்காக, கெஞ்சியதற்காக என்னை மன்னிக்கவும். என்னை நான் மதிக்க தவறியதற்காக, முக்கியத்துவம் கொடுக்காததற்காக என்னை மன்னிக்கவும். இப்பொழுது இந்த அற்புதமான Ho'oponopono பயிற்சி மூலம் ஒரு தெளிவு ஏற்படுத்தியதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நான் இப்பொழுது மிகவும் லேசாக உணர்கிறேன். எனக்குள் இருந்த இந்த விரக்தி என்ற எதிர்மறையான எண்ணம் என்னை விட்டு மெல்ல மெல்ல வெளியேறுவதை என்னால் உணர முடிகிறது. நான் இப்பொழுது மிகவும் தன்னம்பிக்கையாக உணர்கிறேன். நான் இப்பொழுது எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையும் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக மாற்றியதற்காகவும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நான் என்னை முழுவதுமாக நேசிக்கிறேன். நான் என் வாழ்க்கையை முழுவதுமாக நேசிக்கிறேன். விரக்தியிலிருந்து சந்தோஷமாக மாற்றிய என் வாழ்க்கைக்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். என்னை மறுபடியும் என் அன்பிற்கே இந்த பிரபஞ்சம் கனெக்ட் செய்ததற்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நான் இப்பொழுது முழுமையாக உணர்கிறேன். இந்த அற்புதமான மாற்றத்தை கொடுத்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். I am sorry, please forgive me, thank you, I love you. மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. ஓகே, காலைல என்ன சாப்பிட்டீங்க? ஜஸ்ட்டு இது வந்து ஒரு பேட்டர்ன் இன்டரப்ஷன் கொஸ்டின். நேற்று நைட் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, அது யோசிச்சிட்டிங்களா? ஓகே, இது வந்து என்ன பிரைனில் வந்து அந்த நியூரோ கனெக்ஷன்ஸ் பேட்டர்ன் நம்ம இன்டரப்ட் பண்ணுறதுக்காக கேட்குறது. ஓகே, இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடியே சில கேள்விகள் கேட்டிருந்தேன் இல்லையா, அந்த கேள்விகளை திருப்பியும் நீங்கள் கேளுங்க. இப்போ அந்த இன்டென்சிட்டி, அந்த சம்பவத்தை நினைங்க, அதை இன்னும் நல்லா தூண்டி விடுங்க, ப்ரொவோக் பண்ணிவிட்டு அதில் என்ன இன்டென்சிட்டி முன்னாடி வந்ததோ, சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் அப்போ 8 9 இருந்ததுன்னா இப்போ என்ன லெவலில் குறைஞ்சிருக்கு இல்லை ஜீரோவாயிருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள்.
குறைஞ்சிருந்தது, ஸ்டெப் டவுன் ஆயிருந்ததுன்னா 9லேருந்து 7 வந்திருக்கு சார், 6 வந்திருக்கு சார் அப்படின்னீங்கன்னா அங்கேருந்து திருப்பி இன்னொரு தடவை இதையே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 0 வரலும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ அது கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு போயிடும். ஸோ இது எத்தனை வருஷமாக எத்தனை நாளாக இருந்தது, ஒரு 5 நிமிடம் நம்ம இந்த Ho'oponopono பயிற்சி பண்ணும்போது எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் மூலமாக கண்டிப்பாக தெரிவிங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட் செக்ஷன் அந்த ஃபீட்பேக் வந்து உங்களை மாதிரியே இன்னொருத்தர் யாராவது சஃபர் பண்ணியிருப்பாங்க. அவங்க அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதை ஃபோக்கஸ்டாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய லைஃப் மாறும். அவங்க லைஃப் மாறும்பொழுது அதனுடைய புண்ணியம் கண்டிப்பாக உங்களையும் போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க, டிப்ரெஸ்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க அதை பார்த்துட்டு அதிலேருந்து முன்னேறினாங்கனாலும் அவங்களுடைய லைஃப் முன்னேறிச்சினாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு அவங்களோட லைஃப்பை மாற்றுறதுக்காக உங்களை சூஸ் பண்ணியிருக்கின்றதை நீங்கள் மறக்க வேண்டாம். அந்த புண்ணியமும் உங்களை தான் சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறீங்களோ அதை தயவுசெய்து கொடுங்க. ஸோ that அப்போ தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோ உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக என்னால் போட முடியும். ஸோ அதே மாதிரி வந்து லைஃப் கிளாஸஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதை குறித்து உங்களுடைய சஜஷனும் சொல்லுங்கள். ஸோ இதுவரையிலும் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இன்னும் மேல் மேலும் என்னுடைய அந்த பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்க ஒன் செகண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் மூலமாக நான் கால் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லா கோல்களும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமாக வாழ அந்த பிரபஞ்சத்திடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். I am sorry, please forgive me, thank you, I love you. வணக்கம்.